இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு தேங்காய் அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். தேங்காய், முந்திரி, நெய், ரவை, வெல்லம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துங்க. அதில் ஒரு கப்பு தேங்காய் போட்டுங்க. எந்த கப்பு அளவில் தேங்காய் எடுக்கிறேன் அந்த கப்பு அளவு வெல்லம் போட்டுக்கலாம். அதில் 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். அதையெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் முந்திரி எடுத்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. வாங்க அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதுலேயே மறுபடியும் ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்த வெல்லம், தேங்காய் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வாங்க அதை நெய்யில் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஊற்றியாச்சு. நல்லா கட்டி ஆகாத நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சிம்மரில் வச்சு நல்லா கலருங்க. நல்லா சிம்மரில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா நல்லா வதக்கிட்டு அதில் 2 டீஸ்பூன் ரவை போட்டுக்கலாம். ரவை போட்டு நல்லா சிம்மரில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சூப்பராக அல்வா பதத்துக்கு வந்துருக்கு. வாங்க அதில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி மறுபடியும் அதை நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் அல்வா கலர் வந்துடுச்சு.
நல்லா கலரி விட்டாச்சு. நல்லா கலரிக்கினே இருங்க. இப்போ வாங்க அதில் முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்தாச்சு. நல்லா முந்திரி சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு அல்வா. வாங்க அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். தேங்காய், வெல்லம், ரவா போட்டு சூப்பரான ஒரு அல்வா, நல்லா சாஃப்டான ஒரு அல்வா. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதை கட் பண்ணி அப்புறம் பார்த்துக்கலாமா? எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன்.
எடுக்கும்போது காட்டுங்கம்மா. எது ஓகே இப்படி எடுங்கம்மா. ம்.